மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பொதுவாக எங்களோட குழந்தைகள்ல வந்து ஒரு சாரார் இருக்காங்க, ரொம்பவே துடிதுடிப்பாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, எங்க போனாலும் ஓடி விளையாடிட்டே இருப்பாங்க. அல்லது வீட்லயுமே வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுங்கிறது கஷ்டமா இருக்கும். பேரண்ட்ஸுக்கு இது ஒரு சவாலாக இருக்கும். எல்லாத்தையுமே இழுத்து போடுறது, விளையாடிட்டே இருக்கிறது, அல்லது மற்றவங்களை வந்து சகோதரர்களை போய் ஏதாவது நோண்டிட்டு இருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து பேரண்ட்ஸுக்குமே ஏன் என்னோட பிள்ளை இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கவலை, ஒரு ஆதங்கம் இருக்கும். அதே நேரம் இந்த ஃபேமிலியில அல்லது நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கிறவங்க கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஹைப்பரா இருக்கிறான், ஹைப்பர் ஆக்டிவா இருக்கான், டாக்டர்கிட்ட காட்டி பாருங்க, இது வந்து நார்மல் இல்லை, இந்த பிள்ளையால இருக்க முடியலை, அல்லது டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட் சொல்லுது. இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்மளோட பிள்ளைகளை நாங்கள் அனுபவிச்சிருக்கலாம். ஸோ இது பற்றின ஒரு இன்சைட்டை கொடுக்கறது வந்து இந்த காலகட்டத்தில் கட்டாய தேவையாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணதுனால இந்த ADHD அல்லது வந்து இந்த attentiondeficit hyperactivity அப்படிங்கிறது என்ன, அல்லது உங்களோட குழந்தைகள் வந்து துடிதுடிப்பா சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு காரணம் இந்த ADHD தானா, இப்படியான பிள்ளைகளுக்கெல்லாம் ADHD இருக்கா அப்படிங்கிறத பத்தின ஒரு விளக்கத்தை கொடுக்கறது தான் இந்த வீடியோவில் கொடுக்க போற இன்சைட்டாக இருக்கும். இந்த ADHD அப்படிங்கிறத பத்தி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கும். attentiondeficit hyperactive disorder அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இந்த குழந்தைகள்ல வந்து அவங்களோட அட்டென்ஷன் வந்து அதில் ஒரு குறைபாடு இருக்கு, அதோட வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க. இதுதான் சாராம்சம். இது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது குழந்தைகள்ல ஏற்படுற அவங்களோட மூளை சம்பந்தமான மூளையில இருக்கிற மாற்றங்களாலையும் அவங்களோட டெவலப்மெண்ட்டில் வர சேஞ்சஸாலையும் வர அவங்களோட பிஹேவியர் ஆல்டர் ஆகிற ஒரு பிரச்சனை அல்லது ஒரு நிலைமையாக இந்த ADHD இருக்க போகுது. பொதுவாகவே இந்த ADHD இருக்கிறவங்களை வந்து 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்லேயே இதுல மாற்றங்கள் தெரிய வரும். ஆனா எங்கட சமுதாயத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ரெண்டு ஒன்று இப்ப நம்ம நிறைய பேர் ஜட்ஜ் பண்ற மாதிரி ADHD இருக்கிற குழந்தைகள் கூட அந்த மிஸ் டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒழுங்காக டயக்னோஸ் பண்ணப்படாம போவாங்க. இவன் இப்படித்தான், இவன் ரொம்பவே துடினமானவன், துண்டா, இவன் எப்பவுமே விளையாட்டே இருப்பான், இவங்களோட அப்பாவும் அப்படிதான் இருந்தாங்க, தாத்தாவும் அப்படிதான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு மித்தால நாங்க என்ன செய்வோம், இதை டயக்னோஸ் பண்ணாமலே போயிடுவோம். இப்போ இந்த ADHD அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த ADHDயோட சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்ன, இதால என்னென்ன பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு என்னென்ன சவால்கள், சிக்கல்கள் ஏற்படுது, இதுக்கு நாங்க வீட்டிலேயே பெற்றோராகிய நாங்க வந்து இந்த பிரச்சனைக்கு நாங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் கட்டாயம் தேவை. அதோட நாங்க என்ன மாதிரி பிஹேவியர் மாடிஃபிகேஷன், நாங்க வீட்டை எப்படி மாற்றிக்கொள்றதால அல்லது அவங்களோட பிஹேவியரை நாங்க எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. இதுல நீங்க இப்ப இதுல சொல்ல போற டிப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டிப்ஸ் வந்து ADHD diagnose பண்ணப்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, உங்களோட பிள்ளைகள் கொஞ்சம் ஹைப்பராக இருக்கிறாங்க, கொஞ்சம் வந்து விளையாட்டு துடினமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட நீங்க இதை அப்ளை பண்றது மூலமாக அவங்களோட அட்டென்ஷன், அவங்களோட ஃபோக்கஸை வந்து நாங்கள் ஒரு நிலைப்படுத்தலாம். இந்த ஹைப்பர் ஆக்டிவ் அல்லது ADHD இருக்கிற குழந்தைகள்ல என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த அகடமிக் பெர்ஃபார்மன்ஸில் ஒரு பிரச்சனை வரும். ஸ்கூலுக்கு போகிறாங்க உங்களோட பிள்ளை அப்படின்னு சொன்னால், இந்த பிள்ளைகளால் ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு இயலாமல் இருக்கிறதோட அவங்களோட அந்த அட்டென்ஷன் வந்து டீவியேட் ஆக தொடங்கும். இது குழந்தைகளுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை வரும். டீச்சர் படின்றாங்க, எழுதுன்றாங்க, வீட்லேயும் அதே சொல்கிறாங்க, பட் என்னால் முடியலை, என்னால் செய்ய முடியலை. ஸோ இது குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்க போகுது. அடுத்த எஃபெக்ட் தான் வந்து இந்த சோஷியல் இன்டராக்ஷன். பொதுவாகவே இந்த குழந்தைகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும், போய் எல்லாரையுமே நோண்டிட்டு இருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அனாய் பண்ணுவாங்க. ஸோ இவங்களால வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏண்டா அது மற்ற பிள்ளைகள் கம்ப்ளைண்ட் பண்ண தொடங்குவாங்க, இவர் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவரோட பழகிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் செலுத்துவாங்க. ஸோ இப்படி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணுறதுல, ரிலேஷன்ஷிப் மேக் பண்ணுறதுல ஒரு இஷ்யூ ஒன்று வரும். அடுத்தது இமோஷனலான விஷயம் உண்டு. இந்த செல்ஃப் எஸ்டீம், இந்த பிள்ளைகளோட தன்னம்பிக்கை, தன் மீதான ஒரு மதிப்பு அப்படிங்கிறது வந்து பொதுவாக குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இந்த குழந்தைகள் என்ன சொன்னாலும் நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த பிள்ளைகளை ஓடாத, பாயாத, எழுது, உட்காரு, இப்படி நாங்கள் எப்போவுமே ஒரு கிரிட்டிசிசமே இந்த பிள்ளைகள் கேட்டு வளர்றதால அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்தது வந்து பிஹேவியரல் இஷ்யூஸ். நம்ம இந்த குழந்தைகளில் வந்து ரிஸ்கி பிஹேவியர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்காம ஓடுறது, பாயிறது, இதால வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது அவங்களுக்கு ரிஸ்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ பிஹேவியரல் இஷ்யூஸ் எல்லாம் இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் எல்லாம் இந்த குழந்தைகள்ல இருக்கும். இப்போ இந்த குழந்தைகள்ல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சிம்டம்ஸ் உங்களோட குழந்தைகள்ல இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இதை கவனம் இல்லாம, இது ஒரு ஜஸ்ட் ஒரு துடினமான பிள்ளை அப்படின்னு இல்லாம ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப், ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்ட் நீங்க நாடுறது மூலமாக உங்களோட குழந்தைகளுக்கு ADHD இருக்கா அப்படிங்கிற அசஸ்மெண்ட்டை நீங்க செய்யலாம். ADHDலேயுமே வந்து மைல்ட், மாடரேட், சிவியர் ஒவ்வொரு மாதிரி கேட்டகரிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் பேரண்ட்ஸோ டீச்சர்ஸாலேயோ இதை வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. கட்டாயம் நீங்கள் ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப்பை நாட வேண்டிய தேவை இருக்குது. ஸோ உங்களோட குழந்தைகளில் இந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு சேஃப் சைடுக்கு ஒரு அசஸ்மெண்ட் அல்லது ஒரு கன்சல்ட் பண்ணி பார்க்கறது வந்து உதவியாக இருக்கும். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு வகையான சிம்டம்ஸ் இருக்கும். ஒன்று அட்டென்ஷன் இவங்களுக்கு குறைவாக இருக்கும். அடுத்தது ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த அட்டென்ஷன் குறைவான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இவங்களால ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்குறீங்க, ஒரு ஒர்க் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இடையிலேயே விட்டுருவாங்க. ஒரு புக் ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க, இடையில விட்டுட்டு இன்னொரு புக்கை எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு ஒர்க் செய்துட்டு இருக்காங்க, இல்லாட்டி விளையாடிட்டு இருக்காங்க ஒரு டாய்னா அதை இன்கம்ப்ளீட்டாக அப்படியே விட்டுட்டு இன்னொரு டாய்க்கு மாறுவாங்க. இப்படி அட்டென்ஷன் வந்து அவங்களுக்கு குறைவாக இருக்கும். ஸ்கூல்ல நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் வர்றாங்கன்னு. நீங்களும் ஒரு எக்ஸாம் பேப்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளை வந்து ரொம்ப தெளிவாக திறமையாக இருக்கும். பட் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ், ஒரு எழுத்தை விடுறது, ஒரு கொஷனை விட்டுட்டு அடுத்த கொஷனுக்கு போகிறது, ஸோ இப்படியான இயல்புகள் வந்து ஸ்கூல்லேயும் வந்து ஒரு கம்ப்ளைண்டாக வரும். இவங்களால ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கும். அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண. இப்போ நீங்கள் சொல்றீங்க ரூமுக்கு போய் கப் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா ரூமுக்கு போவாங்க, கப் எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு டாஸ்க்கை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்றதுக்கு இவங்களுக்கு இயலாம இருக்கும். அதே நேரம் நீங்க பேசுற நேரம் கவனம் இல்லாம இருப்பாங்க. எங்கேயோ பார்த்துட்டு அல்லது வேற வேலை செஞ்சுட்டு அந்த பிள்ளைகளுக்கு அந்த அட்டென்ஷன் இல்லாம இருக்கும். நீங்க டிரெக்டா ஒரு குழந்தைகிட்ட பேசுறப்பவுமே அவங்க வந்து ஏதோ வேற வேலை செஞ்சுட்டு எவ்வளோ நேரமா கத்துறேன், இவன் பாக்குறானே இல்லை, இவன் கணக்கெடுக்கிறானே இல்லை, இவன் வேணுமென்று இருக்கான், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க இப்படி கம்ப்ளைண்ட் சொல்றீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, நம்ம பிள்ளைக்கு உண்மையிலேயே அட்டென்ஷன் இருக்கா, மற்ற சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு. ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டா இருப்பாங்க, ஒரு பொருளை ஒரு இடத்துல எடுத்தா வைக்க மாட்டாங்க, மெஸ்ஸியா இருப்பாங்க. அல்லது வந்து ஸ்கூல்ல வந்து அடிக்கடி இந்த பென்சில் பென்னெல்லாம் வந்து தொலைச்சிட்டு வருவாங்க, எங்கன்னு கேட்டால் தெரியாது, லஞ்ச் பாக்ஸ் எங்க தெரியாது. ஸோ இப்படி வந்து அடிக்கடி பொருட்களை தொலைக்கிறவங்களாக கூட இந்த குழந்தைகள் இருக்கலாம். மறந்து போச்சுன்னு சொல்லுவாங்க, ஸ்கூல்ல என்ன நடந்தது எனக்கு தெரியாது, அல்லது வந்து ஏதாவது ஒரு காலையில என்ன சாப்பிட்டீங்க எனக்கு தெரியாது, அடிக்கடி மறதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈஸியா டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்துல இருந்து டக்குன்னு டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, ஏதோ ஒன்று செய்துட்டு இருப்பாங்க, அடுத்த வேலை பெல் பண்ணுதா உடனே அதுக்கு ஓடி போய் பார்க்கறது. ஸோ இப்படியான குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான attentiondeficit சம்பந்தமான சிம்டம்ஸ் குழந்தைகளுக்கு இருக்கலாம். இதுல ஏதோ ஒன்று தான் இருக்கு, என் பிள்ளை வந்து ஸ்கூல்ல பென்சிலை தொலைச்சிட்டு வருது அப்படிங்கிறதுக்காக ஐயோ அதுக்கு ADHD இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க பதட்டப்பட தேவையில்ல. மோஸ்ட் ஆஃப் the symptoms வந்து இதுல இந்த குழந்தைகளுக்கு இருக்கும். அடுத்து இந்த ஹைப்பர் ஆக்டிவ் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த குழந்தைகளால ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிறது வந்து பெரிய கஷ்டமா இருக்கும், அவங்களால முடியாம கூட இருக்கும். ஸோ ஒரு இடத்துல டீச்சர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், கிளாஸ்ல பாடம் நடக்கிற நேரமே வந்து எழும்பி நடந்து போறாங்க, மற்ற சீட்டுக்கு மாறுறாங்க, அதாவது ஃபிஜெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை தானே வந்து ஆடிக்கொண்டே இருக்கிறது, காலை ஆட்டிக்கொண்டே இருக்கிறது, கையை ஆட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து ஏதாவது டீச்சர் கேள்வி கேட்குறாங்கண்டா அவங்களே வந்து ஆன்சர் பண்ண போறேன்னு கையை உயர்த்துறது, எல்லாத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்றது. ஸோ இப்படியான இயல்புகள் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணி உட்கார்றதுக்கு இவங்களுக்கு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்கும். ஸோ இவங்க எப்போவுமே வந்து ஒரு ரோலிங், ஒரு மூமெண்ட்லேயே வந்து இருப்பாங்க இந்த குழந்தைகள். சோஃபாவில் பாயிறது, வீட்லேயும் வந்து ஒரு இடத்துல இருக்காம ஓடி திரியிறது. ஸோ இப்படியான இயல்புகள் இருக்கும். எக்ஸசிவா அவங்கள்ட்ட இந்த ரன்னிங், பாயிறது, கிளைம்பிங் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வீட்டில் படிகள் இருக்குன்னா ஏறி ஏறி இறங்குவாங்க. கால் வலின்னு சொல்லுவாங்க பொதுவாக. என்னது பிள்ளைகள் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறதால, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதால இரவுல தூங்குற நேரம் எனக்கு கால் வலிக்குது, அடிக்கடி கால் வலி வருது, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறேன் நான். ஸோ இந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து ஹைப்பர் ஆக்டிவ் சிம்டம்ஸாக இருக்கும். இந்த மாதிரியான சில ஹைப்பர் ஆக்டிவான குழந்தைகள் வந்து நிறைய பேசுவாங்க. எப்போவுமே அந்த வள வளன்னு பேசாது, தொண தொணன்னு பேசாதுன்னு பேரண்ட்ஸ் கூட திட்டுறதை நாங்கள் பார்த்துருக்கோம். பேசிக்கொண்டே இருப்பாங்க. அல்ல தனியாக விளையாடுறனா கூட டூ நாய்ஸியாக இருப்பாங்க. ஒரு இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து சேர்ந்து விளையாடுனா கூட அந்த பிள்ளையோட சத்தம் மட்டுமே பெருசாக கேட்கும், சத்தமாக விளையாடுவாங்க, எப்போவுமே ஒரு நாய்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இயல்புகளும் வந்து இந்த குழந்தைகள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களால அவங்களோட டேர்னுக்கு வெயிட் பண்றது கஷ்டமா இருக்கும் இந்த குழந்தைகளுக்கு. ஸோ இவங்க என்ன செய்வாங்க, மற்றவங்க பேசுறப்போ குறுக்கிறது, இடையில இன்டரப்ட் பண்ணி பேசுறது, அல்லது வந்து அடுத்தவங்களை அனாய் பண்றது. ஸ்கூல்ல வந்து இன்னொருத்தர் எழுதுகிற நேரம் போய் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் உங்களோட குழந்தைகளுக்கு வரும். அல்லது வந்து வீட்டிலேயே நீங்கள் சிப்ளிங்ஸ் இருக்கிறாங்கண்டா அவங்க விளையாடுற நேரம் போய் ஏதாவது இன்டரப்ட் பண்ணுறது, அவங்களோட டாய்ஸ் எடுக்கிறது, அவங்களோட போய் ஏதாவது செய்ய பார்க்குறது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் இந்த குழந்தைகளை அப்சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த இயல்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை வந்து நாடணும். இதோட சிவியாரிட்டியை பொறுத்து இதற்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கும். பிஹேவியர் தெரப்பி, இவங்களை என்ன செய்யலாம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது வந்து சில குழந்தைகளுக்கு மருந்துகளும் தேவைப்படும் அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து சைக்காட்ரிஸ்ட் வந்து முடிவெடுக்கிற விஷயமா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து உங்களோட குழந்தைகள்ல நீங்கள் ஆல்ரெடி டயக்னோஸ் பண்ணப்பட்ட ADHD cases உங்களோட குழந்தைகள் இருக்கலாம். என் குழந்தைக்கு ADHD இருக்கு அப்படின்னு. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து நாங்கள் சொல்கிற இந்த துரு துருன்னு சொல்லி ADHD இல்லை, பட் ரொம்பவே துடினமாக இருக்கான், இவன் எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா அதற்கு என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது இஃபெக்டிவான டிப் தான் வந்து ரெகுலர் ரூட்டீன். உங்களோட குழந்தைகள் வந்து ஹைப்பராக இருக்காங்க அல்லது ADHD diagnosed அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் ரூட்டீன் வந்து வீட்டில் இருக்கணும். மற்ற குழந்தைகளை விட இவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ரூட்டீன் இருக்கணும். அதை விஷுவலைஸ் பண்ணணும். ஒரு டைம் டேபிளோ ஒரு சார்ட் ஒரு ஷெட்யூல் வந்து அவங்களுக்கு கலர்ஃபுல்லாக நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல படங்களோட ஒட்டி வைக்கணும். இதுதான் நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்தால் ஓகே இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும். ஷூவை கொண்டு போய் ஷூ ரேக்கில் வைக்கணும், உடுப்பை கொண்டு போய் லாண்ட்ரி பாஸ்கெட்டில் போடணும், ஸ்கூல் பேக்கை ஹேங் பண்ணணும். ஸோ இப்படி ஒவ்வொரு ஆர்டரை வந்து நீங்கள் படங்கள் மூலமாக, நான் இந்த பிக்சர்ஸ்ல நீங்கள் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி படங்கள் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு அறிவுறுத்துற மாதிரி நீங்கள் இருக்கணும். அவங்களோட பெட் டைம் வந்து ஒரு ருட்டீன் இருக்கணும். 8:30 மணிக்கு படுக்க போறீங்களா, டின்னர் 7 மணிக்கு சாப்பிட்றீங்களா, லஞ்ச் 2 மணிக்கு சாப்பிட்றீங்களா, டீ எடுக்கிறீங்களா 5 மணிக்கு. ஸோ ஒரு ருட்டீன் வந்து நீங்கள் உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் கூட மாறாத ஒரு ருட்டீன் வந்து இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். அடுத்து வந்து பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளை நீங்கள் நல்லாவே பாராட்டி பேசுறது, அவங்க ஒன்று செய்கிற நேரம் அவங்கள வந்து உயர்வாக பேசுறது, அல்லது வந்து அவங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கூட ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த குழந்தைகளுக்கு. அடுத்ததுதான் வந்து இந்த சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ இந்த பிள்ளைகளுக்கு வந்து அட்டென்ஷன் கொஞ்சம் டெபிசிட்டாக இருக்குன்னு நம்ம தெரியும். ஸோ நம்ம இந்த பிள்ளைகளுக்கு வந்து பெரிய கம்ப்ளெக்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடாது, சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு டாய்ஸை வந்து கிளியர் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த டாய்ஸை நீங்கள் எடுத்து வைங்க, ஓகே இங்கே வச்சாச்சா, அதுக்கு பிறகு அடுத்த டாஸ்க்கை கொடுக்குறது. இப்போ உங்களோட புக்ஸை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படி சொல்லணுமே தவிர உங்களோட புக்ஸையும் அரேஞ்ச் பண்ணி டாய்ஸையும் எடுத்து வச்சுட்டு உங்களோட உடுப்பெல்லாம் கழுவ கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ பிரேக் பண்ணி சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக கொடுக்கணும். அடுத்தது இந்த விளையாட கொடுக்கறதுக்கு நீங்கள் டாய்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பிள்ளைகள் விளையாடுற நீங்கள் நேரம் வந்து நீங்கள் one toy at a time கொடுக்கணும். நிறைய டாய்ஸை கொடுத்தா அந்த பிள்ளைகளுக்கு எப்படியுமே அட்டென்ஷன் ஃபோக்கஸ் இல்லாததுனால, குறைவாக இருக்கிறதுனால அது வந்து பிள்ளைகளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை விளையாடி முடிச்சுட்டு நீங்கள் இந்த பில்டிங் பிளாக்ஸ் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது எடுங்க, பிளேடோ எடுங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து டாய்ஸ் எல்லாம் வந்து one toy at a time அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இவங்க படிக்கிற நேரம் அல்லது ஒரு ஹோம்ஒர்க் டாஸ்க் செய்கிற நேரம் இவங்களுக்கு பிரேக் கொடுக்கணும். ஒரு 15 மினிட்ஸ் ஒர்க் பண்ணாங்கன்னு சொன்னால் 10 மினிட்ஸ் பிரேக் கொடுக்கணும். அதோட வந்து இந்த ரியலிஸ்டிக் கோல் அப்படின்னு இந்த குழந்தைகளால் முடிந்த அளவு இவங்க வந்து சராசரியாக இருக்கிறத விட இவங்களோட அட்டென்ஷன் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் குறைவு. அதை நாங்கள் பெற்றோர் புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரியான டாஸ்க் வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது முக்கியமாக இருக்கும். அடுத்து இவங்களை என்கரேஜ் பண்ணணும். ஒரு டாஸ்க்கை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போங்க, இதை முடிச்சுட்டு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போங்க. ஸோ இப்படியானது வந்து இவங்களுக்கு எப்போவுமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இல்லாத ஒரு குவாய்ட் பிளேஸ் ஒன்றில் வந்து இவங்களை படிக்க விடணும். டிவி சத்தம், மற்றவங்க விளையாடுறது, ஸோ இப்படி இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு ஒரு டெசிக்னேட்டட் உங்களோட வீட்டில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்குரிய மாதிரியான ஒரு இடத்தை வந்து நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு உருவாக்கி கொடுக்கறதும் உதவியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு இந்த டீம் ஸ்போர்ட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அடுத்தவங்களை இன்டரப்ட் பண்ணுற இயல்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களை நீங்கள் டீம் ஸ்போர்ட்ஸில் சேர்த்து விடலாம். நான் எப்போவுமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த ஃபுட்பால், பாஸ்கெட் பால் இப்படியானது டீம் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும். மற்றது எனி கைண்ட் ஆஃப் நீங்கள் டீம் ஸ்போர்ட்ஸை இந்த குழந்தைகளை ஈடுபடுத்தி விடுறது உதவியாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்விம்மிங் அனுப்புறது, ரிலாக்ஸேஷனுக்கு ஏரோபிக்ஸ் அந்த மாதிரியான விளையாட்டுக்களில் ஈடுபடுத்துறது. ஸ்விம்மிங் வந்து நல்ல ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த பிள்ளைகளோட மூச்சு பயிற்சிக்கு அவங்க ரிலாக்ஸ் ஆகுறது, அவங்களோட டென்ஷன் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் இது உதவியாக இருக்கும். சைக்கிளிங் செய்கிறது, இந்த மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இந்த பிள்ளைகள் உடம்புல நிறைய எனர்ஜி இருக்கும். ஸோ இதை வந்து அவங்களுக்கு ரிலீஸ் பண்ண தெரியாம தான் ஓடுறது பாயிறது மாதிரி விஷயங்கள் செய்ய போகிறாங்க. ஸோ சைக்கிள் ஓட விடுறது, விளையாட்டுக்கள் ஈடுபடுத்துறதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து இந்த குழந்தைகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெமரி கேம்ஸ், கார்ட் கேம்ஸ் விளையாடுறது, அல்லது வந்து ஃபோக்கஸ் பண்ணி விளையாடக்கூடிய இந்த செஸ், செக்கர்ஸ் போன்ற விளையாட்டுகள்லாம் வந்து இந்த போர்ட் கேம்ஸ்லாம் இந்த குழந்தைகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நீங்கள் உங்களோட வீட்லேயும் வந்து இந்த ப்ராக்டிஸையும் வந்து கொண்டு வரலாம். அது இல்லாமல் இந்த சென்சரி டாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஃபிஜெட்டிங் டாய்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து இந்த சென்சரி பால், ஸ்மைலி பால் இந்த மாதிரியானது, மண்ணில் விளையாடுறது, தண்ணியில் விளையாடுறது, அல்லது வந்து அந்த ஜெலி, சின்ன சின்ன ஜெலி பீன்ஸ்ன்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து சாஃப்டான விஷயங்களை தொட்டு விளையாடுறது, இதெல்லாம் இந்த குழந்தைகளோட அந்த ஹைப்பர் ஆக்டிவ் அந்த இயல்பை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் விளையாட்டு பொருட்கள் வாங்குற நேரம் கூட இந்த சென்சரி டாய்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் இந்த குழந்தைகளுக்கு இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த குழந்தைகளோட சிம்டமாக இருக்கும். உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கிறது கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கும். பொதுவாக இந்த ADHD அப்படின்னு வார நேரம் சொல்லுவாங்க, உங்களோட குழந்தைகளை வந்து நீங்கள் பேட் பேரண்டிங், நீங்கள் ஒழுங்காக வளர்க்காதால தான் உங்களோட பிள்ளை இப்படி இருக்குது, அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம், அது நாங்களும் அப்படித்தான் இருந்தோம், உங்களோட அப்பாவும் அப்படித்தான் இருந்தார், இது சரியாகிரும் வளர்ற நேரம், அப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு ரீஅஷூரன்ஸ் கொடுப்பாங்க. இது எல்லாம் ஒரு தவறான மூட நம்பிக்கையாக இருக்க போது உங்களோட குழந்தைகளை இந்த சிம்டம்ஸை நீங்கள் அவதானிச்சிங்கன்னா கட்டாயம் நீங்க இந்த குழந்தைகளுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம், ஒரு ஹெல்ப் வந்து நீங்க எடுக்கணும். அது இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த ADHD அப்படின்னு வர நேரம் உங்களோட பிள்ளைகளோட அட்டென்ஷன் மட்டும்தானே குறைவா இருக்கு, ஹைப்பர் ஆக்டிவா இல்லை, பிள்ளை ஒரு இடத்துல தானே இருக்கு அப்படின்னு. எல்லா ADHDலையும் வந்து எல்லா இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக குழந்தை இருக்கணும் அப்படின்னு இல்லை. ADD அப்படின்னு சொல்லுவோம், attentiondeficit disorder. இதுல குழந்தையோட அட்டென்ஷன் மட்டும், நம்ம அந்த அட்டென்ஷன் சிம்டம்ஸ் பார்த்தோம் இல்லையா, அது மட்டும் இருக்கும். ஆனா குழந்தை ஹைப்பர் ஆக்டிவ் இல்லாம சாதாரணமாக ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும், அமைதியான குழந்தையாக இருக்கும். ஸோ இது இப்படி எந்த ஒரு மாற்றம் உங்களோட குழந்தையில நீங்க அவதானிச்சாலும் ஒரு சேஃப் சைடுக்கு நீங்க குழந்தைய ஒரு சரியா அசஸ் பண்ணி அதுல இருக்க என்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கான்னு தெரிந்து கொள்றது நம்மளோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு பிரயோசனமான ஒரு கண்டிஷனோட அல்லது இன்னும் ஒரு பிரயோசனமான தகவலோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.